பை பை சேஃபா இருங்க பை.
160.
இந்த மேல இருக்கான் பாருங்க. யுவி இது விட்டேன் பாருங்க.
ஐயோ பாய் அடிக்கலாம் பாய், அடிக்கலாம் பாய். ஆஹா
பாய் பாய் நாங்க ரெண்டு பேருமே மேல இருக்கோம் பாய்.
சுத்தி வால் போட்டுருக்கான் பாய், வெளில வந்துட்டான்.
பாய் ஒரு செகண்ட் பாய், நான் மேல வரேன் பாய். மேல வரேன் மேல வரேன். போடு பாய்.
அவ்வளவுதான் பாய்.
டவுனு.
நீங்களே கை வைக்கலான்னு.
ஓகேப்பா. மோகன் ப்ரோ ஹாய் ப்ரோ வணக்கம். சந்தோஷ் ப்ரோ வணக்கம், hi bro.
Battle Royale. Battle in style.
நண்பா என்ன மறந்துட்டியா, தோழா என்ன மறந்துட்டியா?
Head there. Head there.
Next match முன்னாடி request. Okay bye, okay bye, thanks for 200 rupees super chat bro.
எனக்கு யார் பேசுறதும் கேட்கலையே, இல்லாட்டி யாருமே பேசாம இருக்கீங்களா?
நன்றி bro, thanks for 220 rupees
Heads up!
ஓ யாராச்சும்
super chat.
Enemy dropping close.
இருக்கீங்களா?
ஐயா இந்த டைமில் தான் கமாண்டை படிப்போம், இந்த டைமில் தான் கமாண்டை படிப்போம், இந்த கேப் டைமில் தான்
இந்த ஸ்குவாட் வருது.
ஓகே ஓகே
கமாண்ட் படிப்போம்
ஆமாயா
ஓகேங்க ஐயா.
திருக்குன்னு வந்துரும் அடுத்து.
இல்ல எனக்கு டக்குன்னு
பாய். ரெண்டு ஸ்குவாடு பாய்.
Got a gun.
By by சேஃபா இருங்க பாய்.
160.
இந்த மோக்கோ போட்டிங்களா பாய்? Super bye, nice பாய். உன்ட்ட எனிமி இருக்கானா சொல்றா டக்குன்னு.
ஆமா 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 ஆமா, ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஒருத்தன் தான் இருக்கான்.
பாய் இறங்கியே இருந்தான் பாய் ஒருத்தன், அது மட்டும் பார்த்தேன்.
அவனும் கீழே குதிச்சிட்டான், அவனும் கீழே குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான்.
இந்த வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
ஐயோ செத்துருவேன், செத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமா செத்துட்டேன்.
ஏ மேல மாடியில இருக்கியா?
ஆமா பரவாயில்ல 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 பாய்.
எங்கன்னே தெரியலடா, சாரிடா. சரி விடு, செத்தா உன் பொட்டி எனக்கு தானே, என்ன ஒண்ணுமே இல்ல, நாசமா போச்சு.
அதுல ஒண்ணுமே இல்ல.
அப்ப அந்த பொட்டி எந்த கிடையாது. ஹீல் பண்ணிட்டார்ல ஜிடி பாய், நைஸ் பாய். பாய் அவன் ஒருத்தன் தெரிச்சு கண்டிப்பா ஓட்டிருப்பான் பாய்.
பண்ணிட்டாரு.
ஒரு கில் தானே வந்திருக்கு.
ஒருத்தன் தான் இருந்தான்.
நான் 3 கிலோ அடிச்சிருக்கேன் பாய்.
கில்லு மச்சா.
ஓகே கட்சி ரிக்வெஸ்ட் போட்டு வச்சிருக்கான்.
காணோமே, எனக்கு அவன் தான் ரிக்வெஸ்ட் போட்டான்.
ம் இப்ப இந்த மேட்ச் MP40 இல்ல பாத்தீங்களாங்க? இந்த மேட்ச் வெறும் அந்த இது கார்டு.
எப்படி பாய் காடுது பாய், காடுது காடுது. எனிமே இருக்கா, எனிமே இருக்கா லிட்டில் பாய்.
ஆமா ஓகே ஓகே. இந்த மேல இருக்கான் பாருங்க. யுவி இது விட்டேன் பாருங்க.
ஐயோ பாய் அடிக்கலாம் பாய், அடிக்கலாம் பாய். ஆஹா
பாய் பாய், நாங்க ரெண்டு பேருமே மேல இருக்கோம் பாய்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
கீழே வர்றது நான் ஹீல் பண்றேன், நான் ஹீல் பண்றேன்.
ம்
நான் கீழே வர்றது தெரியாது பாய். லெஃப்ட்ல
அடிச்சிடுவான் அடிச்சிடுவான் அடிச்சிடுவான். ஏ அடிச்சிடலாம்டா.
அடிங்க.
அவன் சுத்துவால் போட்டா ஹீல் பண்ண போயிறேன், ஹீல் பண்ண போயிறேன், ஹீல் பண்ண போயிறேன், ஹீல் பண்ண போயிறேன். போட்டு இருக்குடா.
போயிட்டேன் பாய்.
ஒரு வால் போடுக்க. இங்கே இங்கே ஒரு முன்னாடி பார்த்து அப்படி பார்த்து போடுவோம்.
வால் போட்டு ஏறு.
அவ்வளோதான்.
ஆ இப்ப ஏறு. சீ, ரெண்டு பேரையும் ஹீல் பண்ணலாம் பாரு.
பின்னாடி டக்குன்னு கை வச்சிரு. வந்துட்டான் எனிமி, எனிமி வந்துட்டான், எனிமி வந்துட்டான்.
ஏ உன்ட்ட எனிமி வந்துட்டான், உன்ட்ட வந்துட்டான்.
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
பிளாக் ஹவுஸ் மேல வா, வரோம்.
ஏறிட்டேன். 3 பேர் பாய்.
வரேன் பாய், வந்துக்கிட்டு இருக்கேன் பாய்.
இரு வந்துட்டோம்டா. ஆடலாம் ஆடலாம் ஆடலாம்.
ஆ ஓகே, டவர்ல தான்.
இப்போ தான் உங்கள்கிட்ட தான் ஒருத்தன் வரான். அங்கே நீ சுற்றுவால் போட இப்போ தான் வரான்
ஆ நாக்கு பாய் பாய். ஒருத்தவன் நாக்கு, இன்னொருத்தவன் ஃபுல் டேமேஜ். ஒரே ஒரு அடி. லெஃப்ட்ல இருக்கான் பாருங்க.
எங்க இருக்கான்?
ஆ ஆ அங்கதான் அங்கதான். ஹிட். அவ்வளவுதான் பாய்.
டவுன்.
அவ்வளவுதான். சூப்பர்.
பாய். இன்னொருத்தன் இறங்குறான் பாய். பாய் அடங்கடி பாய். அப்போ தான் பாய் இறங்குறான் கரெக்டாக. வெறுப்பாகுது பாய். வேறு ஸ்கோப் மாற்றி வச்சிருந்து ஸ்கோப் வேறு ஒரு இடத்துல போய் நின்றுக்குது கருப்பு
Enemy spotted.
இந்த சைடு ஓடிட்டா ஒருத்தன் இது எடுத்துட்டு வண்டி
பாய். பச்சை கலர் வீட்டில் இருக்கான்.
ஏ பாத்து பாய்.
என்கிட்ட மோக்கம். அடி அடி அர்வேஸ். அவனுக்கு டேமேஜ் அர்வேஸ், 100 டேமேஜ்ரா.
தோ தோ தோ.
செத்துட்டான் பாரு,
Down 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 down.
அவ்வளவுதான். செத்துட்டான்
கேரக்டர்ல செத்துட்டான். அவ்வளோ. நைஸ் நைஸ் நைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போய் கை வைக்கலாம், கை வைக்கலாம். என்கிட்ட 600 ரூபா தான் இருக்குது.
பாய். காயின் இருக்கா?
500 ரூபா தான் இருக்குது.
அவன்கிட்ட காயின்
500.
600 கொடுங்க, நான் ஹீல் பண்ணிட்டு வந்தேன்.
இல்ல. சஞ்சு சஞ்சு ஹீல்
இந்த 500
என்கிட்ட 100 தான் இருக்கு.
பண்ணிட்டான் பாய். சஞ்சு சஞ்சு தூக்கிட்டான் தூக்கிட்டான் தூக்கிட்டான்.
தூக்கிட்டானா? Okay okay okay
ஐயோ சரி okay பாய்.
Sanju one. ஏ பாய், நம்மகிட்ட heart.
Foot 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 பாய் ஃபுட்டு.
சஞ்சு நீ ஓடிடா, உன்ட்ட ஹார்ட்.
தான். ஐயோ முன்னாடி இருக்கான்.
Enemy spotted.
சூப்பர் பாய்.
நான் வந்துட்டேன்டா.
பாய். லெஃப்ட்டு
ஐயா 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 குதிக்கிறா அப்பா.
ஏய் யாருகிட்ட?
சூப்பர் பாய். மாஸ் மாஸ் ஹீல். அப்பா
இன்னொருத்த லெஃப்ட்டு
இன்னொருத்தன் வந்து இறங்கியிருக்கான், இறங்கியிருக்கான்.
ஏய் இங்க இன்னொருத்தன் இருக்கான். அடா பைத்தியம். கடுப்பேத்திட்டு
டவுன் இறங்குனவன் காலி.
பாய். இங்கே ஒருத்தர் இருக்கான் பாய், உள்ளே ஒருத்தர் இருக்கான் பாய்.
போய் கவர் சுத்தி வால் போட்டுருக்கான் பாய். அவன் வெளில வந்துதான் ஆகணும்.
பாய் ஒரு செகண்ட் பாய், நான் மேல வரேன் பாய், மேல வரேன், மேல வரேன். போடு பாய்,
அவ்வளவுதான் பாய்.
டவுனு
நீங்களே கை வைக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
வச்சிடலாம் பாய், வச்சிடலாம் பாய். ரெண்டு பாய் கை வைக்கிறீங்களா?
பாய் இன்னொரு ரெண்டு பேரும் இறங்குறாங்க பாய். மேல போயிடலாம், மேல போயிடலாம், மேல போயிடலாம் பாய்.
ஓகே ஓகே
என்கிட்ட காயின் இல்ல பாய்.
பாய்.
பாய் பாய் ஃபுட்டு தடுது அப்பா.
என்னால் நான் மேலே போகிறேன், மேலே போகிறேன், மேலே போகிறேன், மேலே போகிறேன், மேலே வரேன் பாய், மேலே வரேன் பாய்.
மேல வந்துடுறீங்களா? வாங்க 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 வாங்க.
ஏய்
பார்த்து பார்த்து கொஞ்ச நேரம் டைம் கொடுத்துட்டேன்.
டவுனா பாய் அவன்? இல்லை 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 இல்லை
இல்ல பாய், இல்ல பாய், நான் உங்களை அடிக்கிற ட்ரீட்மெண்ட் அடிச்சு அவனை அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பாய். ஏய் மேல இறங்கி, கருப்பு விட்டு மேல இறங்கி வா, அவன் மேலதான் இருக்கா அவன்.
மேலதான் மேலதான் இறங்குறேன், மேலதான் இறங்குறேன்.
பாய் கீழே வந்துங்க.
இருக்கானா பாரு. வந்துட்டான் வந்துட்டான்.
வேணா
இப்பதான் பாய்.
ஆட்ட என்னன்னு தெரியல, செம்ம லாகு.
புல்லட் தீந்துருச்சு என்கிட்ட.
நான் உள்ளதான் இருக்கேன் லிகிலையா, வாங்க
என்ன புல்லட் பாய் வேணுங்க? எங்க வாங்க, என்ன புல்லட் வேணும்?
இது ப்ரோ HMG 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 HMG.
போட்ட போட்ட போட போட்ட.
ஆ ஓகே, நான் இந்த வரேன் வரேன் வரேன்
நிகில் பாய். ஆ வரானுங்க, கீழே வந்திருக்கானுங்க.
வரேன். இரியா இரியா.
பார்த்து
இந்த அவன் மேலேயே வந்துட்டான்.
மேலேயே வந்துட்டானா?
நவுரு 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 நவுரு.
ஐயோ ஐயோ
ஐயோ பால போரு. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ரெண்டு பேரு.
ஐயோ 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 ஐயோ. சஞ்சய் ஈல் போடு சஞ்சய், டக்குன்னு போடு சஞ்சய். ஐயோ கிளாக் டவர் வேறு போமான்னு தெரியல. கொஞ்ச நேரம்.
போலாம் போலாம்.
ஏய் இவன் இங்க பாரு, ஒருத்தன் உட்காந்துருக்கான்.
Thanks for 400 rupees 200.
பாய் அங்க போலாமா? Clock tower.
இல்லை பாய் இல்லை பாய் இல்லை பாய் இல்லை பாய். ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி
ஆ okay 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 bye okay.
அவன் மொரட்டு போர்க்களம் போய்க்கிருக்கு.
பாய் 7 கிலோ அடிச்சிட்டுங்கண்ணே, எனக்கே தெரியாதே 7 கிலோ எப்படி அடிச்சு.
Mass mass mass.
அருமை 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 அருமை.
அவ்வளவுதான்.
இருங்க, காயின் எதாவது இருந்தால் கை.
ரைட்ல ஒரு காயின் இருக்கு.
இன்னொரு 200 காயின், இன்னொரு 200 காயின்.
எடுத்துறேன் எடுத்துறேன் பாருங்க. அவ்வளவுதான்.
ஹீல் பண்ணிட்டுக்கிறார் அவர் ஆல்ரெடி.
ஆமா, ஓ அதுக்கு தான் சொல்றீங்களா?
இல்லை நல்ல கண்ணு இருந்தால் போகலாம் உனக்கிட்ட.
க்ரோசா வேணுமா பாய்? என்கிட்ட க்ரோசா இருக்கு.
வச்சுக்க பாய், நீ இல்லாமல் ரெண்டு பேருக்குமே வேணும்ல பாய். பாய் கிளாக் டவர் போவோமா பாய்? இப்போ கிளாக் டவர் போய் அப்படியே அங்கேருந்து ஆங்கர் பிடிச்சி போவோமா?
clock tower சொல்லுங்க பாய்.
கிளாக் டவர் போயிட்டு போவோமா பாய்?
ஆ போலாம் போலாம் பாய், போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, போலாம்.
ஒரே நிமிஷம் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் ஏறுமோ போகலாம்.
ஏஆர் கன்னே நம்மகிட்டலாம் கிடையாது.
அப்படியா?
இங்க விஎஸ்எஸ் இருக்கு, யாருக்காச்சும் வேணா எடுத்துக்கோங்க.
இருங்க, கேர் இந்த நான் வரேன் நான் வரேன் நான் வரேன். கேருக்கு தட்டி இருக்கேன் பாருங்க, எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிட்டீங்களா?
வாங்க போகலாம், வாங்க போகலாம், ஃபைட்டுக்கு போகலாம் வாங்க. அவனுக்கு இறங்கி தானே வந்தானுங்க, வாங்க போகலாம்.
போலாம் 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 போலாம். வாங்க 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 வாங்க. சரியா?
அவனுக்கு அதான் பாய் ஏட்டானுங்க. நம்ம இந்த ஃபைட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு இறங்கி சர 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 சரன்னு ஏட்டானுங்க.
பூச்சி விட்டுருக்கேன்.
போனால் சொல்லுங்கள், நானும் விட்டுறேன். ரெண்டு பேரும் வேஸ்ட் பண்ண வேணாம், இல்லைன்னா ரெண்டு பேருக்கு வேஸ்ட் ஆகிடும்.
ஓகே போது பாய், போது பாய், போயிடுச்சு பாய், போயிடுச்சு பாய்.
போதா?
பாய் பாய் ஸ்குவாட் இறங்குறானுங்க, ஸ்டெப்ஸ்ல இறங்குறானுங்க. ரைட்ல ரைட்ல
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், அதே ஸ்குவாட் தான், அதே ஸ்குவாட் தான், அதே ஸ்குவாட் தான், அதே ஸ்குவாட் தான்.
அங்கதான் போகுது, ரைட்ல தான் போகுது.
பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன்.
அதே ஸ்குவாட்.
லெஃப்ட்ல இறங்கி மேல வந்துட்டான் அவன், நம்ம விட்டதை பார்த்துட்டு.
வரேன் வரேன், நம்ம பக்கம் தான் ஓடி வரேன். வெயிட் பண்ணுங்க, ஆடுவோம்.
இன்னொன்று வந்து என்ன அடிக்க போகுது. அப்படி தாண்டா என்ன காட்டுது பாருங்க. அது
பச்சை விட்டு சைடு போயிருவோமா?
இல்ல இல்ல இங்க இவருக்கு பேக்.
போய்டும் பாய். போங்க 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 பாய். போகலாம் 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 போங்க போங்க போங்க. ஒன்றும் இல்லை போங்க. ஜோனும் அந்த பக்கம் தான் போங்க.
ஓகே.
எவன் எங்கே போனாலும் அந்த பக்கம் தான் வந்தவனை போங்க பாய்.
ஃபோட்டு ஃபோட்டு ஃபோட்டு.
ஐயோ ஷோ
ஐயோ எங்க இருக்கான்னு தெரியலையே. அதோ இருக்கா, அதோ இருக்கா. ஐயோ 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 பக்கத்துக்குள்ள அடிக்கிறான்.
Enemy spotted.
வந்துட்டான், பக்கத்துலயே இருக்கான். பாய் அடிச்சிட பாக்குறீங்களா? வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
அவன் மேல இருக்கான்னு நினைச்சேன், கீழே இருக்கான்றது எனக்கு தெரியாது. இப்ப நம்ம ஜிடி பாய்ட்ட போயிடலாம்.
வந்துட்டேன்.
மேல இருக்கான்றது எனக்கு சீரியஸ்லி தெரியாது. இது கீழே இருக்கான்றது.
என் பக்கத்தில் எனிமி பாய். என் பக்கத்தில் எனிமி இருக்கானுங்க.
இந்த நாங்க வந்துட்டோம் பாய், உங்கள்கிட்ட தான் இறங்கிட்டு இருக்கோம். கீழே இருக்கானா மேலையா பாய்?
ஆமா ஆமா, ரைட்ல எல்சே பக்கத்துல ஒருத்தன் வந்தான், பாத்துட்டேன். ஐயோ ரைட்ல எல்சே கிட்ட ஒருத்தன் வந்தான் பாய், வருவானுங்க.
இரு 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 இரு. இது க்ளூ போட்டு பாக்குறானுங்க, வெயிட் பண்ணு. லெஃப்ட்ல கிளாக் டவர்ல இருந்து வர்றான் பாருங்க, ரெண்டு பேரும் வர்றானுங்க பாய். நம்ம பக்கத்துலயே இருக்கான் பாருங்க பாய், இங்க பாருங்க பாய். ரெண்டு பேரா?
அவன் டவுன் அவன் டவுன்.
ரெண்டு பேர். ஒரு வால் போட்டுரு, ஒரு வால் போட்டுரு.
க்ளோ வால் போட்டு வால்
ரெண்டு பேருமே டவுன்.
ஆர்விஎஸ் வா வா வா.
ஒரு வால் போட்ட மாதிரி கைவி
போட்டு போட்டு போட்டு.
Thanks.
ஏ உள்ள வந்து ட்ரீட்மெண்ட் அடிக்கிறியா ஆர்விஎஸ்?
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்
Nice nice nice.
பாய். இன்னொருத்தவங்க பக்கத்தில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு பாய்.
பாய். ரெண்டு பேருமே ஏய் லாங்ல இருந்து அடிக்கிறேன் எஸ்கேஸ்ல. கிட்டலையா?
ஒரு நிமிஷம் லூட் மட்டும் அடிச்சுக்கோவேன்.
அடிச்சுக்கோங்க அடிச்சுக்கோங்க.
வந்துரு, எல் ஷேப் வந்துரு.
பாய் பின்னாடி பக்கம் போகுது பாய். எங்கே போச்சுன்னு தெரியல பாய்.
ஓகே ஓகே பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாய் தோ இருக்கியா? இங்கேருந்து சுற்றின்னு வந்து தோப்பி அடிச்சுக்குது பாரு. அது கருப்பம்.
ஓகே
லூட் ஏதாவது வேணுமா?
இருக்கு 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 இருக்கு. போது இப்ப தெரி
bye bye
அப்படி தானே பாய் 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 பாய். கை வைக்கலாம் கை வைக்கலாம். ஒரே ஒரு வால் போட்டால் கை வைக்கலாம், அவ்வளோதான் பாய். அந்த லெஃப்ட் அந்த வீட்டு டாப்பில் இருக்கான் பாய் ஒருத்தன்.
போடு.
super.
Down பாய் டவுன் பாய். காலி உட்காந்து போடா அந்த பக்கம். சும்மா போய் உட்காந்து தட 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 தட.
செத்தே விட்டான், செத்தே போயிட்டான். 18 பேரு.
அல்ல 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 பாய்.
யாரு? என்ன சஞ்சு சாவ போறியா?
அவர்கிட்ட அதான் அவர்கிட்ட நம்ம தான் சோனு பாய்.
ஆடலாம் ஆடலாம், பொறுமையாக நல்லா ஆடி எடுத்துக்கலாம்.
இறங்குறான் அந்த வீட்டுல, இறங்குறான் பாய் அந்த வீட்டுல.
சஞ்சு காலி பாய்.
அந்த மேல ஒருத்தன் இறங்கியிருக்கான் பாய். நம்ம வெயிட் பண்ணலாம், பொறுமையா இருக்கலாம். ஓகே சஞ்சு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அவன் பேசுகிறானா?
இல்ல இல்ல அவன் பேசல.
இல்ல இல்ல பேசல பேசல.
அவன் வண்டியில போய்கிட்டு இருக்கான் பாய். அவன் ஃப்ரெண்டு கூட டெலிவரி ஒர்க்கு போயிட்டே அப்படியே இது பண்ணிட்டு விளாடுறான் பைக்ல உட்காந்து. அங்க அடிச்சிருக்கு பாருங்க மோக்கம்.
இல்ல பாய் பைக்ல போறாப்புல. ஆமா
ஓகே மஞ்சி தப்பிச்சிட்டான். வெயிட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடு இன்னும் ஒரு 7 பேர் தான்.
இன்னொரு எலிமினேட் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு 7 பேர் தான். இப்போ தான் கரெக்டாக 7 பேர். நம்ம 4 பேர் இருக்கா இதில் சொல்லிட்டேன். இங்கே பக்கத்தில் யாரும் இல்லை பாய். விக்கி பாய். ஆ போதுடா,
ஆமா ஆமா போதானா? எங்க போகுதுன்னு தெரியல. எந்த பக்கம் போகுது?
அந்த மேல இருக்கவனை தான் அடிக்கணும்னு நினைக்கிறான்.
எவனையும் போய் அடிக்கல பாய். ஆமா பாய், மேல இருக்கணும் போய் அடிச்சிருக்கு பாய்.
சொன்னல.
அந்த ப்ளூ கலர் அந்த சிசர் ஹவுஸ் அங்க போகுது.
குமுறு தப்பற குமுறு தப்பற குமுறு தப்பற குமுறு தப்பற கோக் சாக் பண்ணுங்க நண்பர்களே,
எஸ்கேஸ் இந்தாங்க, நான் மியூசிக் ஆட் பண்றேன்.
நல்லா இருக்கும். பஞ்சாயத்தை பாத்துக்கிருக்கேன் நானு.
மியூசிக்
கீழே போட்டானுங்க பாய்.
பஞ்சாயத்தை பாத்துக்கிருக்கேன் நானு.
இன்னும் 9 பேர் இருக்கிறாங்க பாய். கீழே போட்டான்
பாய் பாய், வானத்தை வானத்தை பாருங்க, வானத்தை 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 வானத்தை.
ஆமா இல்ல இறங்குறான் பாருங்க.
இறங்குறான் பாருங்க. 48 51 அவ்வளவுதான். பாடை கட்டியாச்சு வானத்திலேயே.
ஆனா கவர்ல போய் உட்காந்துட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
பாய். லெஃப்ட் கீழே போவோமா இல்லை எப்படி இங்கே ஆடுவோமா? பொறுமையாக ஆட்டு போவோமா? அதான் அவன் இல்லை இல்லை. Okay okay
zone இருக்கு, ஜோன் இருக்கு, ஜோன் இருக்கு, ஜோன் இருக்கு. அவனை காப்பாத்துறாங்க, காப்பாத்தியே விட்டாங்க.
போச்சு. ஏய் இந்த பக்கம் போகுது.
எட்டுன்னு போகுது.
சுத்திட்டு போதா? ஓகே
ஏ அது சுத்தி சுத்தி பழி வழியா தான் அது போகுது, ப்ராப்பரா தான் அது போகுது.
அதுதான் அவனுக்கு தான் விழுந்திருக்கு. அந்த அந்த மோகோக்கு தான், மோகோக்கு தான் போய் விழுந்துருச்சு.
பைத்தியக்கார புச்சி. ஏ 1v1 கூட்டு போயிட்டாங்க. 1v1 போயிட்டான் பாய்.
ஐயோ
பாய்
அவன் 1v1 போயிட்டான் பாய்.
பாவம்.
வாங்க லெஃப்ட் போகலாம், வாங்க லெஃப்ட் போகலாம், வாங்க. லெஃப்டா ரைட்டா?
போலாமா?
சாரி ரைட்டா.
ரைட்டு. ஆமா பாய், ஜோன் ரைட்டு.
இப்போ ஒரே நிமிஷம் பாய், எனக்கு ஒரு டவுன் அடிச்சா கில்லு வருதா பார்த்துட்டு வரேன்.
ஐயோ 100 புல்லட்.
ஐயோ இவனே அப்பா பிச்சுக்கானன். அங்கே ஒருத்தன் இருக்கான் பாய்.
100 புல்லட் வச்சிருக்கானுங்க. இங்க ஒருத்தன் ஓப்பன்ல இருக்கான், மாட்டினா அடிச்சிருவான்.
பாய் பாய் வை விடுங்க, கொஞ்சம் வை விடுங்க. இதுக்குள்ளே போங்க, இதுக்குள்ளே போங்க.
இந்த இந்த இது டவர் பிடிச்சிருவோமா பாய்?
சரி போ பாய், போகலாம் பாய். வந்துட்டான் வந்துட்டான்.
டீம் வைப்பு
சூப்பர்ரா வா. ஐயோ என்னய்யா கரியல் ஆயிடுச்சு?
ஐயா அது நான் தான், நான் தான் பவர் போட்டு.
இவருதான் இவருதான்.
ஏன்யா நான் தான் உடைக்கிறேன்
ஆமாக்க அது நீங்க தான் உடைக்கிறீங்க. எனக்கு என்ன அங்க இல்ல பாய் யாருமே.
பாய். இந்த வால்
நான் பூச்சி
கீழே இப்ப ஒருத்தன் இறங்குறான் கிட்ட.
உடைக்கிறேன், இந்த வால் உடைக்கிறேன், இந்த வால் உடைக்கிறான். கீழே இருக்கான், கீழே இருக்கான்.
உடைக்கிற உடைக்கிற. L shape, L shape போடு.
Super பாய்.
கில் கன்ஃபார்ம் ஆகலையா?
இல்லை பாய், கை வச்சிட்டான் பாய் அவன்.
ஷேப்ல ஒருத்தன் போகுது. ஆடா
3 vs 4 நினைக்கிறேன் பாய். கரெக்டாக என்ன முடிச்சிடலாம் பாய்.
அல்ல அல்ல அல்ல.
நேடு ஈடு இருக்கா பாத்துக்கோ. வெளியே வந்தானா வால் போட முடியாது.
ஒருத்தன் மேலே ஏறான், மேலே ஏறான். செம்ம டேமேஜ் அங்க ஏறணும் லெஃப்ட்ல ஏறணும்.
ஏறட்டும் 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 ஏறட்டும்.
செம்ம டேமேஜ்
நேடி ஈடு யார்ட்டையாச்சும் இருக்கா?
இல்லை பாய்,
என்கிட்ட இருக்கு. வேணுமா? 47.
ஒரு டவுன் லெஃப்ட், ஒரு டவுன்.
நான் ரைட்டு வால் உடைக்கிறேன்
உடைங்க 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 உடைங்க.
領域 展
பாய்.
அந்த வாழை உடைச்சு முடிச்சிடலாம்.
1v1 கூப்பிட்டு போயிட்டேன், 1v1 கூப்பிட்டு போயிட்டான்.
無料空所。
காலி. ஒருத்தன் காலி, ஒருத்தன் காலி.
கீழ கன்ஃபார்ம் பண்ணு.
நான் அடிச்சிட்டேன் பாய், நான் அடிச்சிட்டேன் மேலே.
ஓகே,
ரெண்டு காலி.
நான் தான் போய் வாங்கினேன். RVS RVS RVS, come on come on come on.
வந்துட்டேன்.
நான் சேஃபு. லெஃப்ட்ல ஒரு டைவிங்
Thanks.
பாய். பூச்சி விடுறேன் பாய். அவனால இது பண்ண முடியாது பாய்.
Team
போடு.
அவ்வளவுதான் பாய், முடிஞ்சு.
அருமை
அருமையான போயா நண்பர்களே, கிளாக் டவருடன் கூடிய ஒரு அடித்தடியான ஒரு மேட்ச் நண்பர்களே இது. கிளாக் டவர் போய் இது போய் அது போயிட்டு அடாடாடாடாடாடாடாடா விதவிதமா.
அருமை அருமை.